குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த உடல்நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சார்ந்த விஷயம் என்று சொன்னாலே நமக்கு ஒற்றி இருக்கக்கூடிய உறவினருடைய அமைப்பு, நம் வேலையோடு செய்யக்கூடிய வேலை, ஒரு வேலை செய்யறோம்னா அதை எடுத்து செய்யணும்னா அந்த சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்ப ஏற்படும். மூன்றாம் இடத்துல குரு பகவான், அவரோடும் சேர்ந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது அசுரகுரு தேவகுரு என்று சொல்லக்கூடிய மூன்று பேர், அதாவது புதனோட சேர்ந்து மூவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் மிதுனத்தில் இருக்காங்க. முயற்சிகள், புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபட போறீங்க. சுகஸ்தானம் வலுக்கும், கவலைப்படாதீங்க. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் இல்லைன்னா இனி கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. முக்கியமாக இந்த குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள் இதுக்கு முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் நான் எடுக்கலைங்க, லெசன் எடுக்கலைங்க, அப்படியே போயிட்டுருக்குன்னா வாழ்க்கை தரம் இப்படி தான் ஓடிட்டுருக்கு, எதுவும் சரியாக அமையலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனி மாறுதல் கிடைக்கக்கூடிய காலம். இந்த அஞ்சாம் இடத்துக்கு சூரியன் ஒரு பதினேழாறு தேதிக்கு அப்புறம் தான், அந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் வரப்போறார். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, மேஷராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு இந்த முப்பத்தோரு நாட்கள் கிரகங்கள் அமர்ந்திருக்கும். ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கம்மியில் அம கன்னி ராசியில் அமர்ந்திருக்கார். அதாவது மூன்றாம் இடத்துல குரு பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்திருப்பது, புதனோட வக்ரம் என்று சொல்லக்கூடிய நிவர்த்தியும் அடையக்கூடிய காலம். நான்காம் இடத்துல சூரிய பகவான், நம்ம ராசிக்கு நாலில் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி, அவருடைய தன்மையெல்லாம் மாறுபடுகின்ற அமைப்பாக ஒரு ஐந்தாம் இடத்துல கேது பகவான். ஒரு மனிதன் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அந்த முன்னேற்றத்தை தடை என்று சொல்லக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் ராசிநாதனே அங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த பாப கிரகங்கள் ஆறாம் இடத்துல வந்திருப்பது நன்மை. அதேபோல் பதினோராம் இடத்துல ராகு பகவான், பன்னெண்டாம் இடத்துல வக்ரகதியில் சனி பகவான். நம்மளுக்கு வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம்? குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த உடல்நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சார்ந்த விஷயம் என்று சொன்னாலே நமக்கு ஒற்றி இருக்கக்கூடிய உறவினருடைய அமைப்பு, நம் வேலையோடு செய்யக்கூடிய வேலை, ஒரு வேலை செய்யறோம்னா அதை எடுத்து செய்யணும்னா அந்த சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்ப ஏற்படும். மூன்றாம் இடத்துல குரு பகவான், அவரோடும் சேர்ந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது அசுரகுரு தேவகுரு என்று சொல்லக்கூடிய மூன்று பேர், அதாவது புதனோட சேர்ந்து மூவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் மிதுனத்தில் இருக்காங்க. முயற்சிகள், புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபட போறீங்க. சுகஸ்தானம் வலுக்கும், கவலைப்படாதீங்க. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் இல்லைன்னா இனி கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. முக்கியமாக இந்த குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள் இதுக்கு முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் நான் எடுக்கலைங்க, லெசன் எடுக்கலைங்க, அப்படியே போயிட்டுருக்குன்னா வாழ்க்கை தரம் இப்படி தான் ஓடிட்டுருக்கு, எதுவும் சரியாக அமையலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனி மாறுதல் கிடைக்கக்கூடிய காலம். இந்த அஞ்சாம் இடத்துக்கு சூரியன் ஒரு பதினேழாறு தேதிக்கு அப்புறம் தான், அந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் வரப்போறார்.
ஆட்சி பெற போகிறார். அதாவது சூரிய பகவானுடைய ஆட்சி அந்த நேரத்தில் நம்மளுக்கு நடக்கிறதால பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளுக்கு உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். அதாவது பிரஸ்ஸை நல்லதாக இருக்கும். சூரியனுடைய நிலைப்பாடு இருக்கக்கூடிய இடம், அதுக்கான அமைப்பு கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். சின்ன சின்ன ஜுரங்கள் இதை மாதிரி விஷயங்கள் வந்து போகிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பயப்படணும் அவசியமே இல்லை. பெரிய அளவுக்கு பாதிப்பு என்பது கிடையாது. சனி பகவான் நம்மளுக்கு செவ்வாய் பகவான் ராசிநாதன் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஏதோ ஒரு நோய் இல்லை, வேலை சார்ந்த விஷயங்கள் வலுவாக இருக்கிற மாதிரி. அதாவது ஒன்று வேலைத்தன்மை அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாத வேலைலாம் நீங்கள் எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நாமளாக இவ்வளோ தூரம் வேலை செய்கிறோம் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கே உருவாகும். என்னங்க இதுக்கு முன்னெல்லாம் கிடையாதுங்க, நான் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ரெஸ்ட் எடுப்பேன், ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பேன்னு சொல்கிறோமில்ல, அவையெல்லாம் இப்பொழுது கிடையாது. வேலை அமைப்புகள் துரிதமாக நடைபெறும், பயப்படவே தேவையில்லை. ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் முதல்ல உருவாகும். வெளி ஊர் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு இதுக்கப்புறம் அமையக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. இவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்கரகதி முடிகிற வரைக்கும் வெளியூர் சார்ந்த விஷயங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு ப்ரோக்ராம் இப்போ தான் போய் வந்தேன்னா திருப்பி திருப்பி ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ தான் ஊர் பயணம் போயிட்டு வந்தையா, திருப்பியும் பார்த்தா இந்த மாதமும் ஊர் பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் தேடி வரக்கூடிய காலம். குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலம். ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு குலதெய்வம் அஞ்சு தான் குலதெய்வம். அந்த பூர்வ புண்ணியம் வளர்த்துட்டாவே போதுமானது. எல்லா எண்ணமும் நம்மளை தேடி வரும் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அமைப்பு இப்பொழுது உருவாக போகுது. ஒரு மனிதனுடைய தன்மை எவ்வாறு இருக்குதுன்னா அது சார்ந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் அவர் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் குலதெய்வம் குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் கை கொடுக்கல சுவாமி, குலதெய்வமே தெரியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பதினைஞ்சு தேதிக்குள்ளே அதுக்கான அமைப்புகள் கிடைச்சிரும். கவலையே படாதீங்க. நாம் குலதெய்வத்தை சென்று நாம் வழிபடத்தே தீரலாம். கவலை கொள்ள தேவையில்லை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், திருமண பந்தம் உறவுகள் இந்த நேரத்தில் பேசுறதுக்கான அமைப்புகள் கைகூடக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த மாதம் என்ன சுவாமி ஆகஸ்ட் மாதமாக இதெல்லாம் உங்களுக்கு எடுத்து வைக்கின்ற அடிகள் அனைத்திலும் வெற்றி. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுக்குறேன். இந்த மாதம் ரொம்ப சுக ஏற்பாடு, அந்த குருவும் சுக்கிரனும் இணையக்கூடிய காலங்கள். கொஞ்சம் சச்சரவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் என்னவோ சண்டை சச்சரவுகள் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்கல, மாப்பிள்ளை வீட்டில் பிடிக்கலன்னு சொன்னால் கூட திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருத்த முன்னேற்றம் உடனுக்குடன் முடியறதுக்கான வாய்ப்பு மேஷராசிக்காரங்களுக்கு அதிகமாக இந்த ஆகஸ்ட் மாதம். அதாவது ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் நூற்றுக்கு நூறு பாகம் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடைபெறும். இந்த முறை என்னென்ன பாக்கியம் இல்லாமல் போனாங்களோ இதெல்லாம் மொத்தமே அவங்க பெறுகின்ற காலமாக. நிறைய பாக்கியமே இல்லை சுவாமி, ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சு, திருமணம் இல்லை, எங்கு சென்றாலும் ஆணானா இருக்கட்டும் பெண்ணானா இருக்கட்டும், அந்த காலத்தை அதாவது எப்படி சொல்கிறது, அந்த காலம் அந்த அவ்வாறு நடத்துது.
ஒரு காலத்தை நம்மளால் நாம் ஒன்றும் இயக்க முடியாது, காலம் நம்மளை தான் நடத்தும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் காலத்தை எவ்வாறு நாம் அதனுடன் செயல்பட வேண்டும். இன்றைக்கி கொடுத்த வேலையை இன்றைக்கி செஞ்சு முடிச்சிடணும். இன்றைக்கி சொன்னால் சொன்ன வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை அதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். வேலை சுமை அதிகரிக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ப்ரோக்ராம், வெளியூர் ப்ரோக்ராம் கண்டிப்பாக இருக்கும் சாமி. அதில் எந்த குறைபாடும் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு மூன்றாம் அதிபதியுடைய தன்மை, நான்காம் அதிபதியுடைய தன்மை, பன்னெண்டாம் அதிபதியுடைய தன்மை எல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்குது. அவங்களுக்கு வேல்யூவேஷன் இப்போ கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா கிரகம் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண நம்மளுக்கு கூடுதல் கவனத்தோட செலவு, வரவுக்கேற்றார் போல் செலவினத்தையும் செலவுக்கேற்ற மாதிரி வரவும் வந்து கொண்டே இருக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் புதிய நல்வரவு என்று சொல்லக்கூடிய, அதாவது திடீர் பணவரவு வரைக்கிறதுக்கான பாக்கியம் அதிகமாக. ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் பணவரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்புகள். அதிகப்படியாக நம்ம தேரல சுவாமி, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணால் போதும்னு நினைக்கிறோம் இல்லை. இவையெல்லாம் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நாம வெளிவரும். ஓரளவுக்கு மன நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு பிள்ளைகளாலும் சரி, கல்வி சார்ந்த விஷயத்திலும் சரி நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். தாயார் உடல்நலத்திலையும் குழந்தைகள் உடல்நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வண்டி வாகனங்கள் சரியில்லைன்னா மினிமம் காரு வாங்குறதுக்கான பாக்கியம் இந்த மாதம் ஒரு குறிப்பிட்ட இருபத்தாறு தேதிக்கு அப்புறம் ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு இருபத்தாறு தேதிக்கு அப்புறம் கார் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், அந்த பழைய வண்டி வச்சுருக்கோம் புது வண்டி வாங்கலான்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்வது, அவருடன் சேர்ந்து புதனும் செயல்படும் பொழுதெல்லாம் அந்த விரைவு என்று சொல்லக்கூடிய வாகனத்தை பெறுகின்ற அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இந்த மேஷராசிக்காரங்க இந்த மாதம் ஓரளவுக்கு வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு புதிய முயற்சி எடுத்து செய்ய போகிறீங்க. இது வரைக்கும் இல்லைங்க, ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்று, நாம் இடத்த வாங்கி வீடு கட்டுறதுக்கான ஸ்டார்டிங் பண்ணுவோம். இல்லை வண்டி வாகனத்தை வாங்கிறதுக்கான ஆயுதத்துக்கு நாம் இறங்குவோம். ஒன்று டூ வீலர் காரு, இல்லைன்னா நம்ம உதிரி பாகங்கள் என்று சொல்லக்கூடிய அதுக்கான சரி செய்யறதுக்கான பாகங்களை வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வதற்கான அமைப்புகள் மேஷராசிக்கு துரிதமாக நடக்கக்கூடிய பாக்கியம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றி வேலன் முருகன் பெருமானை வணங்கி வர வணங்கி வர திருத்தணிகை சென்று வாருங்கள். இந்த மாதம் அடுத்த மாதம்லாம் ரொம்ப விசேஷம். திருத்தணிகை சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடை, குழந்தை பாக்கியனா இருக்கட்டும், திருத்தணி அதாவது திருமண தடையாக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், நம்ம வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே உடனே உடனுக்குடன் நிறைவேற வேண்டும் என்றால் திருத்தணிகை சென்று வருக. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.